வணக்கம். அதிகாரம் 33 கொல்லாமை. குறள் எண் 329. கொலைவினைய ராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவாரகத்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கொலை வினைய அப்படின்னா உயிர்வதை என்பதை தொழிலாக கொண்ட, உயிர்வதை தொழில் செய்யக்கூடிய, அவராகிய அப்படின்னா செய்யக்கூடிய அப்படின்னு அர்த்தம். மாக்கள் அப்படின்னா மனிதர்கள். அதாவது கொலை தொழில், ஒருவரை ஒரு உயிரையோ உயிருள்ள ஏதாவது ஒரு ஜீவனையோ கொலை செய்யக்கூடிய ஒரு தொழிலை செய்யக்கூடிய மனிதர்கள், அவங்க வந்து எப்படி வந்து அடுத்தவர்கள் பார்வையில் வந்து இருப்பாங்க அப்படின்றத தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த அடுத்தவர்கள் யார் அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். புலைவினையர் அப்படின்னா என்னன்னா புலாலுண்ணும் தொழில். அதாவது இது வந்து கரெக்டான விளக்கம் வந்து புலாலுண்ணும் தொழில். இதுக்கு வந்து இந்த இடத்துல எப்படி இருக்குன்னா இழி தொழில், இழிவான தொழில் அப்படின்ற மாதிரி இங்கே எடுத்துக்கணும். புன்மை தெரிவார் அகத்து. புன்மை என்ன தெரியுமா? கீழ்மை, மிகவும் கீழ்மையான அப்படின்னு அர்த்தம். தெரிவார் அகத்து அப்படின்னா அறிந்தவர். எதை அறிந்தவர்? இந்த கொலை தொழில் இவர் செய்வார் என்பதை அறிந்தவர். அந்த கொலை தொழில் எவ்வளவு மோசமானது என்பதை அறிந்தவருக்கு, அறிந்தவரது அகத்து அப்படின்னா அறிந்தவரது உள்ளத்தில் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் இழி தொழில் செய்தவர்களாக இருப்பார்கள். இதை எப்படி பண்ணால் புன்மை தெரிவார் அகத்து புலைவினையர் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது கீழ்மையான தொழிலை செய்யக்கூடியவராக இருப்பர். இந்த கொலை தொழிலை பற்றி அறிந்தவரது உள்ளத்தில் அவர்கள் எவர்கள்? இந்த கொலை தொழிலை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது இந்த குறள்ல இருந்து நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கொலை தொழிலை செய்யக்கூடியவர்கள் வந்து எப்படி வந்து அந்த கொலை தொழில் எப்படிப்பட்ட மோசமான தொழில் அப்படின்ற அவங்க ஒருத்தவங்களுக்கு தெரியுமோ அவங்களோட மனதில் வந்து எப்படி இருப்பாங்கன்னா இழி தொழில், மிகவும் கீழ்மையான தொழிலை செய்யக்கூடியவர்களாக அவர்களுக்கு தெரிவர் அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க இந்த கொலை தொழில் செய்வது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம், அதை பற்றி தெரிஞ்சவங்க இடத்துல வந்து எப்படி வந்து அவங்க மதிக்கப்படுவாங்க அப்படின்னு இந்த குறளில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: உயிர்வதை தொழில் செய்யக்கூடிய மனிதர்கள் அத்தொழில் பற்றி அறிந்தவர்கள் உள்ளத்தே கீழ்மையான இழிதொழில் செய்பவராக தோன்றுவர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.